எசேக்கியேல் 33:31. உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய கிறிஸ்தவர்களில் அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கை தொடர்பான பல்வேறு விஷயங்களை அறிந்து கொள்வதில் அதிக ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். வேதாகமம் சம்பந்தப்பட்ட வேத விளக்கங்களை விரும்பி கேட்கின்றனர். தேவனுக்காக வாழ்வது சம்பந்தமான நல்ல பிரசங்கங்களை கேட்கும்போது பயனுள்ள சத்தியங்களை அறிந்து கொண்டதாக உணர்கின்றனர். இருப்பினும் அவர்கள் ஆவிக்குரியவர்களாக மாறவில்லை. ஆம், அவர்கள் தாங்கள் செய்து பார்க்க போகாத விஷயங்களை குறித்த செய்முறைகளை கேட்டு தெரிந்து கொள்கின்றனர். ஏனென்றால் அவ்விதம் கேட்டு தெரிந்து கொள்வதையே அவர்கள் ஆன்மீகமாகவும் பக்தியாகவும் எண்ணுகின்றனர். தெரியாத ஒரு விஷயத்தை குறித்த விவரங்களை கேட்டு அறிவதும் நல்ல பழக்கம்தான். ஆனால் கால் நனைய விரும்பாதவன் கடலில் நீந்துவது எப்படி என்ற புத்தகத்தை வாங்கி படிப்பதைப் போல கிறிஸ்தவ அனுபவம் இருக்கக்கூடாது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி வாழ்வது என்று விவரங்களை சேகரிக்க அல்ல, முதலாவது அப்படி வாழ்வதற்கு விருப்பமும் ஆர்வமும் உடையவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தியுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.